செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
ஊர் கோயில் மாடு, அது பேரு சொல்ல மாப்பிள.
பாலா மாடு. சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி, விட்டுறாதீங்க.
சின்ன மர பேர் சொல்லுங்க. நானே
அருமை அருமைடா. டை டை சூப்பரா.
அற்புதம்டா, அழகுடா, அற்புதம்டா. ஆஹா ஆஹா.
மாடு வெட்டி விட்டுறது. கட்டையம்பட்டி கட்டையம்பட்டி வெளிச்ச மாடு. Super super super. மாடு வெட்டி விட்டுறது. வெட்டம்பட்டி பேச்சியம்மன் கோயில் மாடு. வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டை ஓட்டிட்டான்டா, வெள்ள புல்லட்டை ஓட்டிட்டான்.
அருமைடா, அற்புதம்டா, அழகுடா, நல்ல பொடியா, நல்ல பொடி, மாடு பிடிக்கிற நல்ல பொடி.
விட்டுறா தம்பி, விட்டுறாங்க. எட்டு போடு, எட்டு போடுறான்டா, ஏழு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு.
அஞ்சப்பர் ஹோட்டல் ஜெயராமன் சார்பா வந்த மாடு. அஞ்சப்பர் ஹோட்டல் ஜெயராமன் சார்பா வந்த மாடு. ஆறு அற்புதம்டா. ஜெயராமன் மாடு வெற்றி பெற்றது. யார் மாடு?
துணை ஆலய அம்மன் துணை மானா பாரதி மாடு. சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி.
மாடு வீரே சூப்பர். மாடு
மாடு முன்னால எதுக்கு திருவர் போறீங்க? மாடு பின்னால ஏன் திருவர் போறீங்க?
சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. மாடு பிடி மாடுப்பா. மாடு பிடி மாடு.
ஏழை சூப்பர்.
ஏய் வீரன் எஸ் எஸ் கோட்டை ஸ்ரீ சர் பிரதி ராஜா விஏஓ டி பன்னீர்செல்வம் எஸ் கோட்டை பிரதிராஜன் மாடு.
ஏய் கேட்ட அடைச்ச சண்டி வீர மாடு, சண்டி வீர. அடடடடா, சூப்பர்.
சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது.
சார் நிப்பாட்டுங்க கொஞ்ச நேரம்.
மாடு வெட்டி விட்டுறது.
தம்பி.
வருது. தொட்டப்பார். அடடடடா,
மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறை
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது.
ஜெயராமன் மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ்
அடக்காம மணி சுல்தான் மாதிரி ஆச்சரா ஆச்சரா.
மாடு வெற்றி பெற்றது.
அவரது வெள்ளைக்காளையா? உள்ள உள்ள தள்ளி உட்காந்து, உள்ள தள்ளி உட்காந்து, உள்ள தள்ளி உட்காந்து.
ஆனந்த் அண்ணே, அண்ணே. ஜெயராமன் மாடு, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜெயராமன் மாடு வெற்றி பெற்றது.
அஞ்சாவது
ஜெயராமன் மாடு வெற்றி பெற்றது. S S.
KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube channel. Like, subscribe, and share.
Your YouTube channel, go ahead and subscribe. KEERAVANI ALAGU ILAYARAJA. KEERAVANI ALAGU ILAYARAJA.